வணக்கம் என் அன்புக்குரியவர்களே. இன்றைக்கி ஒரு பதிவு என்னென்னா, என்னுடைய ஃபாலோவர்ஸ் என்னுடைய நலம் விரும்பி அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கும் அவர்களைப் போல இருக்கின்ற இல்லத்தரசிகளுக்கும் ஒரு இந்த பதிவு வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். குடும்ப பெண்கள் இல்லற வாழ்வில் ஈடுபடும் பொழுது தன்னுடைய வாழ்க்கையை மென்மேலும் வளர்த்து கொள்வதற்கும் ஒரு நல்ல வேலைவாய்ப்பை தேடி போய் அதை தக்க வைத்துக் கொள்வதற்கும் நம்ம என்ன செய்யணும், நம்ம எப்படி படிக்கணும் அப்படின்லாம் ஒரு கேள்வி கேட்டாங்க. அந்த கேள்விக்கு என்னுடைய அனுபவ ரீதியான ஒரு பதில் தான் இந்த பதில். நான் ஆணாக இருப்பதனால் எனக்கான படிப்பதற்கான நேரம் காலம் எல்லாமே கூடியிருந்தது, அதை பயன்படுத்தி கொண்டோம். ஆனால் இன்றைக்கி நிறைய பேர் குடும்பத்தில் கல்யாணமானவங்க, குழந்தை குட்டியோடு இருக்கிறவங்களுக்கு ஒரு ஊக்கமூட்டும் விதமாக இந்த பதிவு இருக்கலாம். அதுக்கு நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. எப்படி இந்த நேரத்தை செலவு பண்ணி எப்படி நாங்கள் படிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. படிப்பதில் படிக்கிறது ஒரு தேர்வுக்கு படிக்கிறதுங்கிறது ரொம்ப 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 அலாதியான ஒரு விஷயம். அதில் வந்து மிகப்பெரிய ஒரு விருப்ப தூண்டுதல் இருக்கணும். நாம் ஒரு கோலை நம்ம அச்சீவ்மெண்ட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறோம். முத நினைக்கும் பொழுது நேரம், காலம், உடல் வலி, மற்ற எல்லா எந்த ஒரு விஷயத்துக்குமே நம்ம வந்து செவிமடுக்கக்கூடாது. எவ்வளோ வேலையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ குடும்ப பொறுப்புகளாக இருந்தாலும் சரி, படிப்பதற்கான நேரத்தை நம்ம வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக ஒதுக்கியே ஆகணும். குழந்தை பெற்றாச்சு, இவங்களை பார்த்துக்கிறதே பெரிய வேலையாக இருக்குது, நம்ம இனிமேல் என்ன பண்ணுறது அப்படின்ற விஷயங்களெல்லாம் இங்கே ஒன்றுக்கும் க ஆகாது. அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, படிக்கிறத ஒரு பொழுதுபோக்காக்கணும். அதை விருப்பத்தோடு ப படிக்கணும், ஆழ்ந்து படிக்கணும். ஒரு முறை, இருமுறை, மும்முறை அப்படின்ற ஒரு கணக்கு இருக்குது. மூன்று முறை படிக்கும் பொழுது, மூன்றாம் முறை படிக்கும் பொழுது அந்த பாடம் அக்கு வேற ஆணி வேற பிரித்து ஆராய்கின்ற கேள்விகளும் வினாக்களும் தெளிந்த நீரோடை போன்ற அந்த புத்தகத்தை நீங்கள் முடிக்கணும். அப்படி முடிப்பதற்கான மைண்ட் செட்டு, அந்த திறமை, அந்த உடல் திறமை, உள்ள திறமை, பொறுமை, நிதானம், தெளிவு இத்தனையும் ஒரு பெண்ணுக்கு வேணும். ஒரு வேலையை ஒரு பத்த ஒரு வரியை படிக்கும்போது வீட்டில் ஒரு வேலை இருக்குது, ஒரு வரியை படிக்கும்போது அந்த வேலை இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் உட்காந்திங்கன்னா காலம் முழுக்க வட்டம் உட்கார முடியாது. ஒரு சின்ன உதாரணம், நான் பண்ணுற ஒரு விஷயத்த உங்களுக்கு சொல்கிறேன். ஒவ்வொரு நாளுமே ஒரு உடற்பயிற்சி கூடத்துக்கு நாங்கள் போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். அதில் போய் அன்றாடம் செய்கின்ற ஏதோ ஏனோ தானோன்னு அந்த எடுத்து தம்புள் செய்ய ஏதோ ஒன்று எடுத்து நம்ம செஞ்சோம்னா அதில் எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இருக்காது. அப்போ ஒவ்வொரு செட் பை செட்டாக நாம் வந்து எடையை கூட்டணும், கவுண்டை கூட்டணும். அப்படி கூட்டும் பொழுது பயங்கரமான எஃபர்ட் எடுத்து போடும்போது மட்டும்தான் மசில்ஸ் அப்படி ரெக்கவர் ஆகும். அது மாதிரி ஒவ்வொரு புத்தகத்தில் உள்ள கேள்விகள் ஒரு நாளைக்கு பத்து கொஸ்டின், இருபது கொஸ்டின், முப்பது கொஸ்டின், ஐம்பது கொஸ்டின், நூறு கொஸ்டின், அப்புறம் ஆயிரம் கொஸ்டின், லட்சம் கொஸ்டினாக நம்ம சேகரிக்கணும். அத்தனையும் மைண்ட் செட் வைக்கணும். நமக்கு புரியிற மாதிரி வைக்கணும். அப்படி புரியிற மாதிரி வச்சுக்கிட்டு கோடு வேர்டை பயன்படுத்தி நிறைய புத்தகங்களையும் நம்ம படிக்க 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 தான் லட்சத்திற்கு மேற்பட்ட கேள்விகளுக்கு நம்ம விடை தெரிந்தால் மட்டும்தான் நம்மளுடைய போட்டித் தேர்வுகளில் நம்மளால் ஜெயிக்க முடியும். இங்கே படிச்சுட்டு இருக்கும் மன ஓட்டம் வேறு பக்கம் எங்கேயோ இருக்கும். அப்படிலாம் ஆகவே ஆகாது. உக்காந்தோம்னா மெய் மறந்து தியானத்தில் இருக்கிற மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை இருக்கணும். நேரம் என்ன கொஞ்சம் இருக்குது, நாளைக்கு படிக்கலாம் நாளைக்கு படிக்கலாம் அப்படின்லாம் நிறைய பேருடைய வாழ்க்கையும் கழிச்சிருக்காங்க, வீணாக்கியிருக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணித்துளியும் உயிர் போன்றது அப்படின்னு நினைக்கணும். உயிர் போய்கிட்டே இருக்குது, நாம் வாழ்கிறதுக்கான உயிர் நமக்கு தேவை. ரொம்ப நாள் வாழ்க்கையை வீணாக்கிட்டு கடைசி காலத்தில் ஒன்றுமே இல்லாமல் வாழ்க்கை ரொம்ப நஷ்டத்தில் போகும்போது அதை கண்டு வருத்தப்படுவதில் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. யாராக இருந்தாலும் ஒரே ஒரு பழைய விஷயந்தான், தீப்பெட்டியில் நிறைய குச்சிகள் இருக்கும் இல்லையா? நம்ம அசால்ட்டாக என்ன பண்ணுவோம், ஒவ்வொரு தீக்குச்சியாக பற்றம்போது காற்று வந்தாலும் சரி அடி நிறைய குச்சி இருக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு குச்சியாக என்ன பண்ணுவோம், அசால்ட்டாக பற்ற வைப்போம். அத்தனையும் வேஸ்ட்டாகும். நான் கடைசியாக ஒரு குச்சி இருக்கும்போது நம்ம எவ்வளோ கவனம் இருக்கும், அவ்வளோ கவனமும் முதல் முயற்சியில் யார் பெறுறாங்களோ அவங்க தான் வாழ்க்கையில் வெற்றி பெறுவாங்க. அசால்ட்டாக இருந்தீங்கன்னா வாழ்க்கை அசால்ட்டாக போயிடும். நேரம் காலம் எல்லாம் கண் இமைக்கிறதுக்குள்ளே கை நொடிக்கிறதுக்குள்ளே பறந்து போயிடும். வாழ்க்கை மிக மிக சொற்பமான ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில் நீங்கள் வாழணும் அப்படின்னா ஒவ்வொரு நொடியும் பயனுள்ளதாக உங்களுடைய காலத்தை நேரத்தையும் பயன்படுத்தி நிறைய புத்தகங்கள் நீங்கள் என்ன தேர்வுகளுக்கு படிக்கிறீங்களோ அந்த தேர்வை நோக்கி ஒவ்வொரு கணமும் நீங்கள் போய்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு வெறித்தனம் மனசுக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். அப்படி இல்லைன்னா என் புருஷனை கச்சேரிக்கு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தேர்வுக்கு படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அப்ளிகேஷன் போடுறதோட சரி, அதை சரியான முறையில் படிக்கிறதும் கிடையாது, அதை அப்படியே விட்டுறது. அது ஏன்னா நமக்கென் அது என்றைக்கோ ஒரு நாள் படிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அது காலம் முழுக்க நாற்பது ஐம்பது வயசில் கடைசி வரைக்குமே இல்லாதவங்களாம் இருக்காங்க. சில பேர் ஐம்பது வயசுலேயும் சில சேர்ந்துருக்காங்க, சில பேர் ஐம்பத்தெட்டு வயசுலேயும் சேர்ந்துருக்குறாங்க. அந்த மாதிரி முயற்சி தான் ஒருவனுடைய வாழ்க்கையுடைய வெற்றியை கொண்டு போய் சேரும். அதனால் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, குறிப்பாக ஒரு பெண்கள் ஒரு அரசு வேலைக்கு போகிறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு குதிரை கொம்பாக இருக்குது. அதுக்கு உறுதுணையாக தன்னுடைய கணவனும் இருந்தால் வாழ்க்கை அவங்களும் ஒரு நல்ல இடத்தை அமைய உட்கார உட்காருவாங்க. நல்ல இடத்தை பிடிக்கிறது மட்டும் இல்லை, அவங்க இருந்தாங்கன்னா உங்களுக்கும் ஒரு சப்போர்ட்டிவ். அதனால் கணவனும் மனைவிக்கு வந்து ஒரு ஆறுதலாகவும் துணையாக இருக்கும் பொழுது அந்த வீட்டில் இருவருமே வேலைக்கு போகலாம். நல்ல சம்பாத்தியத்தோடு சீரும் சிறப்போடு சந்தோஷமாக வாழ்க்கை வாழ்வதற்கு பொருளாதாரமும் ஒரு துணையாக இருக்க வேண்டும். அது இல்லை என்றால் வாழ்க்கை ரொம்ப கடினம்தான். அதனால் நல்லதொரு வேலையை தேடுவதற்கு நல்ல முயற்சியை நீங்கள் எடுங்கள். கண்டிப்பாக ஒரு நாள் வெற்றி பெறுவீர்கள். நன்றி, வணக்கம். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali Kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.